இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோடை நீங்கள் பார்க்கலனா மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்ல போகிற சில விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த எபிசோட எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினுக்கு நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டில் உயர்ந்து போய் அவள் படித்த ஒரு நாவலுக்குள்ளே ரீகார்னேட் ஆகிறா. அதுவும் வில்லனிஸ் கேரக்டரா. அந்த வில்லனிஸ் கேரக்டருக்கு கடைசியில் ஒரு கேவலமான விஷயம் நடக்கும். அது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் போராடிட்டு இருக்கா. இதுவே போதும்னு நினைக்கிறேன். என் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மெலிஷா உடம்புக்குள்ளே இருக்க நம்ம ஹீரோயினோ அவளோட பாஸ்ட் லைஃபை யோசனை பண்ணுறா. இந்த ஏன் வாசில இருக்கான்ல, அவன் பல பொண்ணுங்களோட அஃபேரில் இருக்கிறது அந்த நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சவன அந்த நாட்டு மக்களோ கழுவி ஊத்துறாங்க. ஏ உனக்கு தெரியுமா இந்த ஏன் வாசிலஸ் இருக்கான்ல, ஆமாம் நம்ம இளவரசன், அவன் பல பொண்ணுங்களோட அஃபேரில் இருக்கானா. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒருத்தன் அரசனா மட்டும் மாறினா அவ்வளோதான், நம்ம நாட்டையே முடிச்சு விட்டுருவான். அவனை வந்து நிறைய பேர் திட்டிகிட்டு இருக்க, இதை சமாளிக்கிறதுக்காக அவன் முடிவு பண்ணுறான். அதான் கேள்பத்ரி சிங் மாதிரி நம்மளை துரத்தி துரத்தி லவ் பண்ணாலே மெலிஷியா, அவளை மாட்டி விட்டுறலாம். அதே மாதிரி எல்லா மக்கள்கிட்டையும் உங்களுக்கே தெரியும், நான் மெலிஷியான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கூட என்கேஜ் பண்ணியிருக்கேன். அந்த பொண்ணு என் மேலே எப்போ பார்த்தாலும் என்னை கோவத்தில் திட்டிகிட்டே இருக்கும். இல்லை யார்கிட்டாச்சும் பேசினா கூட அது தப்பாக புரிஞ்சுக்கும். இந்த விஷயத்தினாலேயே நான் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டேன். அது எல்லாத்தையும் போக்குறதுக்காக தான் நான் நிறைய பொண்ணுங்கிட்ட போய் பழக ஆரம்பித்தேன். அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க மக்களும் அதை நம்பி மெலிஷாவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மெலிஷாவை மேலே எனக்கு அப்பயே நிறைய சந்தேகம் இருந்துச்சு. ஏன் அப்படி திட்டுறாங்கன்னா, மெலிஷாவை மேலே ஏற்கனவே மக்களுக்கு சில கோவங்கள் இருக்குது. மக்கள் மட்டும் மெலிஷாவை திட்டினா பரவாயில்லையே, மெலிஷாவோட ஃபேமிலியும் அதை நம்பி மெலிஷாவை திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெலிஷா வீட்டில் வேலை செய்கிறவங்களும் அதை பற்றி பேச அதை கேட்டோன்னே மெலிஷாவுக்கும் மனசொடிஞ்சு போயிடுறா. நம்ம காதலிச்சு இவ்வளோ நம்பின நம்ம இயானே நம்மளை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு அவன் மனசொடிஞ்சு போயிடுறா. இந்த இயான் வந்து அவன் மறைக்கணும்னு சொல்லிட்டு சொன்ன அந்த விஷயத்தினால அந்த விஷயமும் மறைஞ்சு போயிடுச்சு. அதே நேரத்தில் அவன் யாரை மேனிப்புலேட் பண்ணணும்னு சொல்லி நினச்சனோ அந்த நாவலில் இருக்க எல்லாரையும் மேனிப்புலேட் பண்ணிட்டான். அந்த நாவலில் இருக்கவங்கள மட்டும் மேனிப்புலேட் பண்ணாதான் பரவாயில்லையே. இது படித்த கொரியன் பீப்புள்ஸ் நிறைய பேரும் அதே மாதிரி என்னோட ஃபேமிலி என்னோட ஃப்ரெண்ட்ஸும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு கரெக்டாக இருந்தா இவன் எதுக்கு வேற ஒரு பொண்ணை தேடி போக போகிறான், அந்த பொண்ணு மேலே தான் தப்பு இருக்குது. அது கேட்டோன்னே எனக்கு மட்டும் மெலிஷா மேலே ஒரு சின்னதாக ஒரு கரிசனம். ஏன்னா இவளோட story என்னன்னு சொல்லி தெரியாமல் இவங்க பாட்டு ஒன்று முடிவு பண்ணிட்டு அந்த பொண்ணு மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த பொண்ணையை ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்குன்னு நான் இறந்து படிச்ச அந்த நாவலுக்குள்ளே இருக்க அந்த மெலிஷா கேரக்டரா நான் ரீகானேட் ஆகும்னு சொல்லி யோசனை கூட பண்ணி பார்க்கல. ஆனால் இது இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்க அவளோட யோசனையை கலைக்கிற மாதிரி, ஏ மெலிஷியா, முதல்ல இது எல்லாத்தையும் ஆரம்பிச்சது நீ தான். இந்த நான் எதோ யோசனை பண்ணிடுச்சு போல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ இவன் விக்டீம் கார்டு யூஸ் பண்ண போகிறான். ஆனால் இதுக்கு ஏமாறதுக்கு நான் ஒன்றும் மெலிஷியா இல்லையே. மெலிஷியா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? இங்கே ஒருத்தர் பேசிட்டு இருக்கேன்ல, கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேளு. எப்போ பார்த்தாலும் என்ன ஹக் பண்ணிகிட்டே இருப்ப. அது இல்லாமல் எங்கேயாச்சும் போயிட்டா இதோ இது சாப்பிடுங்க இது நல்லாயிருக்கும், இல்லை அது சாப்பிடுங்க அது நல்லாயிருக்கும். சரி ஒரு மனுஷன் தனியாக இருக்கலாம்னு சொல்லி பார்த்தா அது கூட விட மாட்டேன். ஏன் ஒரு மாதிரி உம்மன் இருக்கீங்க, வாங்க கொஞ்சம் நடந்துட்டு வரலாம். குட்டி போட்ட பூனை மாதிரி என் பின்னாடி சுத்திட்டு இருப்ப. இந்த மாதிரி நீ பண்ற விஷயம்லாம் என்னை எவ்வளோ கோவப்படுத்த தெரியுமா அப்படின்னு நான் பாவமா மூஞ்சி வச்சுட்டு பேச மெலிஷாவும் சம கோவமாயிடுறா. இந்த மாதிரி இந்த பிக்காளி பையன் ரொம்ப பாவமா மூஞ்சி வச்சுட்டு பேசுறானே, அதுக்கு நீ ஒன்றும் நல்லவனா இல்லை.
அப்படின்னு அவன் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு, ஏய் நீ சொன்ன விஷயம் எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன், இதுனா வந்து எல்லா லவ்வர்ஸும் பண்ணுறது தான். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி சொல்கிற பத்தியா நான் பண்ணேன்னு சொல்லிட்டு, அது ஏன் அப்படி நான் பண்ணனா, உன் மேலே எனக்கு எந்த அளவுக்கு காதல் இருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணேன். அது உனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தா நான் சாரி கேட்டுக்கிறேன். அதுக்கு நீ பிளேபாயாக இருக்கிறது கரெக்டா? பல பெண்களை நீ வந்து பொம்மை மாதிரி யூஸ் பண்ணிக்கிற, அதுவும் என்ன கோவப்படுத்துறதுக்காக. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை? அதுவும் இந்த நாட்டோட இளவரசனாக இருந்துட்டு இவ்வளோ கேவலமாக பண்ணுற. உன்னை நான் வச்சு ஒரு ஷோவே நடத்தலாம், இளவரசனின் குறும்புகள்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி மெலிஷா சொன்னதில் ஏனோட மூஞ்சோ அசிங்கத்தில் ஒரு மாதிரி வாடி போயிடுச்சு. இதே நேரத்தில் மெலிஷாவோட பாஸ்ட்டை காமிக்கிறாங்க. இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் மெலிஷாவோட உடம்புக்குள்ள நம்மளோட ஹீரோயின் வரதுக்கு முன்னாடி மெலிஷாவோ எப்போனா ஏனோட இன்விடேஷன் வருதோ அப்போனா ரொம்ப சந்தோஷமா இருப்பா. ஏன்னா தன்னோட காதலை நான் சந்திக்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப குஷியில் இந்த ட்ரெஸ் போட்டா இல்லை அந்த ட்ரெஸ் போட்டா, சரி ஓகே இந்த ட்ரெஸ்ஸே போடலாம், ஏ மெய்ட் இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா உங்களுக்கு என்ன மேடம் சூப்பராக இருக்குது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னை பார்த்தோன்னே ஏனோ ஷாக் ஆக போகிறான் அப்படின்னு சந்தோஷமாக போய் பார்த்தா அங்கேயோ இயான் வேற ஒரு பொண்ணு கூட இருப்பான். இதை பார்த்தோன்னே மெலிஷாவோட மனசோ உடஞ்சி போயிடும். அப்படியே இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு வந்தா மெலிஷாவோ சண்டை போட்டுட்டு இருக்கா ஏன் கூட. ஏன்டா இவ்வளோத்த பண்ணியும் நான் வந்து உனக்கு என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ண மாட்டேன்னு சொல்லி நீ நம்புற பத்தியா, எப்படி உனக்கு இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்க, ஏன்னா என்னை லவ் பண்ணுறல அப்படின்னு அவன் கேஷுவலாக சொல்ல இந்த விஷயம் மெலிஷாவை இன்னும் ட்ரிகர் பண்ணி விட்டுருது. அதனால பக்கத்துல இருந்த கிளாஸ் எடுத்து மண்டையிலே அடிச்சிடுறா. அதுக்கப்புறம் தெரியுது அவ யோசனை பண்ணி பார்த்துருக்கா இந்த மாதிரி பண்ணலாமான்னு. இப்போ மட்டும் நான் இப்படி பண்ணேன் இவன் பெரிய இளவரசன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை ஆகிடும், ஆனால் எனக்கு தேவையில்ல, சரி வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு அவ யோசனை பண்ணிட்டு இருக்க. அதை பார்த்த ஏனோ யோசிக்கிறான், இவ என்ன பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவளும் பேச ஆரம்பிக்கிறா. யான் உன் மேலே இருந்த எனக்கு மொத்த காதலும் இப்போ போயிடுச்சு. உன்னோட மொழியில சொல்லப்போனா லவ் அன்பிரடிக்டபிள், அப்புறம் லவ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். எப்படி நீ ஒரு ஒரு பொண்ணை மாத்திட்டு இருக்கியோ அதே மாதிரி இது எல்லாத்தையும் உன்கிட்ட தான் கத்துக்கிட்டேன் யான். அது மட்டும் இல்லாம நீ ஒரு விஷயத்த துரோகம் பண்ணாம லவ் பண்ணிட்டு இருக்கல, உனக்கு கீழே இருக்க விஷயம் அதே லவ் பண்ண கடைசி வரைக்கும், அதுதான் உனக்கும் சேஃப்டி மற்ற பொண்ணுங்களுக்கும் சேஃப்டி. அதை கேட்டோன்னே என்னோட முஞ்சோ ரெடிஷ் ஆயிட்டு இருக்கு. என்ன இவ இப்படி பேசுறா, ஏ மெலிஷா நீ ரொம்ப கோவமா இருக்க அதனாலே இப்படி பேசிட்டு இருக்க. ஏ நான் கோவமா தான் இல்லை, அப்புறம் உன்ட்ட ஒரே விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், நம்மளோட என்கேஜ்மெண்ட்டை இதோட பிரேக் பண்ணிக்கலாம். ஏ மெலிஷா அப்படின்னு சொல்லிட்டு அவ பேசிக்கிட்டே இருக்க மெலிஷா இன்னும் செம கோவமாயிட்டு கத்திட்டு இருக்கா. அதே நேரத்தில் மெலிஷா போக சொன்ன அந்த பொண்ணு இப்பதான் போக போல தெரியாம அந்த கிளாஸ் பிளேட் தள்ளி விட அது உளுந்து பெரிய சவுண்டு கேட்குது. அதை கேட்டோன்னே ஏன்னா பாதுகாக்கிறதுக்காக வெளியே இருந்த காட்ஸை உள்ள வந்து, இளவரசரே உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே? எனக்கு ஒன்றும் ஆகல, நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்ல, நாங்கள் கூட ரொம்ப பயந்துட்டோம் இளவரசரே. அந்த ரெண்டாவது பாதுகாவலனும் மெலிஷா கிட்ட போயிட்டு, மெலிஷா நீங்கள் என்னதான் என்னோட இளவரசனை கட்டிக்க போறவளா இருந்தாலும் எங்களோட இளவரசனோட பாதுகாப்பு தான் முக்கியம், உங்களால இது பிரச்சனையா இருக்கு, ஸோ உங்களை இங்கேருந்து கூட்டு போறேன் அப்படின்னு அவளை கூட்டு போக அவளை கத்திட்டு இருக்கா. ஹே நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நானும் ஒன்றும் பண்ணவே இல்லை அப்படின்னு அவன் கத்திட்டே சில விஷயத்தை யோசனை பண்றா. ஒருவேளை நான் கத்திட்டு இருந்ததுல தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் தான் இவனை ஏதோ அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு, ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லையே, சரி அந்த நாய் என்ன பண்றான்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் அவனும், ஹே லிண்டா உனக்கு ஒன்றும் ஆகலையே லிண்டா, நான் கூட ரொம்ப பயந்துட்டேன், நீ கீழே விழுந்ததுல உன் கை கால் ஏதோ அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு நான் வளர்ந்துக்கிட்டே பேச ரெண்டு பேரும் அப்படியே குழஞ்சிட்டு இருக்காங்க. எனக்கு பொறக்க முடியலையே அப்படின்னு சொல்லி முறைச்சிக்கிட்டே ஏனை பார்த்து கத்துறா. ஏ யான் என் நாயே என்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டியாடா நீ, அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. ஆனால் அவனும் முழிச்சிட்டு இருக்கான், ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். நான் கூட இந்த இயான் வந்து திருந்திருவான்னு சொல்லி நினச்சேன், ஆனால் நடக்காது போல. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And keep supporting guys. And bye from Novel Tamilan.